ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதாபுத்ராய விஷ்ணுபக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வவக்ர சர்வதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா என்று பக்தர்களால் போற்றி வணங்கப்படும் கருட பகவானை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிரம்மதேவரின் மகனான கஷ்யபரின் 4 மனைவிகளுள் கத்ரு, வினதை என்ற இரு சகோதரிகளும் இருந்தார்கள். கத்ரு என்பவள் நாகர்களுக்கு தாயாகவும், வினதை சூரியனின் தேரோட்டியான அருணனுக்கும் கருட பகவானுக்கும் தாயாகவும் விளங்கினார்கள். அருணனுக்கும் கருடனுக்கும் தாயாக விளங்கினார்கள். வினதையின் மகனாக கருடன் அவதரித்தது ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில். இவர் விஷ்ணுவின் அம்சமாகவும் அன்னை கௌரியின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். ஆதலால் இவரின் அவதார தினம் கருட ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. கருடன் தன்னுடைய தாயை அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டு ஆனந்தமான வாழ்வை அளித்தவர். தன்னுடைய தாயின் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தேவர்களுடன் போரிட்டு அமிர்த கலசத்தை பெற்று வந்தவர். கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் கனிந்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். கருடனைப் போல பலசாலியாகவும் பண்புள்ளவனாகவும் புத்திமானாகவும் வீரனாகவும் பிள்ளைகள் அமைய திருமணமான பெண்கள் கருட பஞ்சமி அன்று விரதம் இருக்கின்றனர். அன்று ஆதிசேஷன் விக்கிரகம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்கின்றனர். அதோடு கருடனை வழிபடுபவர்களுக்கு எதிரிகள் தொல்லை, நோய், விபத்துகளால் ஏற்படும் ஆபத்துகள் போன்றவை நீங்கும். கருடனை எப்போது வழிபட்டாலும் நன்மை கிடைக்கும் என்றாலும் நேரம் மற்றும் கிழமைகளை பொறுத்து அவற்றின் பலன்கள் மாறும். அதிகாலையில் சூரிய உதய நேரத்தில் கருடனை தரிசித்தால் நினைத்த காரியம் நடக்கும். வியாழக்கிழமைகளில் பஞ்சமியும் சுவாதி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் கருட பஞ்சாங்கத்தை படிப்பது அமோக பலன்களை தரும். சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் மாலை நேர கருட தரிசனம் மிகவும் விசேஷம்.
கருடனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வணங்க பிணி விலகும். திங்கட்கிழமைகளில் வணங்க குடும்ப நலம் பெருகும். செவ்வாய்க்கிழமைகளில் வணங்க துணிவு பிறக்கும். புதன்கிழமைகளில் வணங்க பகைவர் தொல்லை நீங்கும். வியாழக்கிழமைகளில் வணங்க நீண்ட ஆயுள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் வணங்க திருமகள் திருவருள் கிட்டும். சனிக்கிழமைகளில் வணங்க முக்தி அடையலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கருட பகவானின் காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். கருட காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். தத்புருஷாய வித்மஹே என்றால் அந்த புருஷரை பரம்பொருளை நாங்கள் அறிவோம். ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி என்றால் பொன்னிற சிறகுகளை உடையவர் என்றும், தன்னோ கருட பிரச்சோதயாத் என்றால் அந்த கருட பகவான் எங்களை வழிநடத்துவாராக என்பதாக பொருள். பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருட பகவானை வணங்கினால் மகாவிஷ்ணுவின் அருளும் கிட்டும். இந்த மந்திரத்தை 108 முறை ஜெபிப்பது நல்ல பலன்களை தரும். இயலாதவர்கள் கருட பஞ்சமி அன்று குறைந்தது 11 முறை ஜெபிக்கலாம். இதனால் சர்ப்பதோஷம் நீங்கும், விஷம் நீங்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் நீங்கும், செல்வம் பெருகும். பறவைகளின் தலைவனாகிய கருடனை வழிபட்டால் துயரங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.